Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
Puducherry அருகே முசிறியம் ஊராட்சிக்கு உட்பட்ட திட்டானிமுட்டம் கிராமத்தில் உள்ள கூத்தையனார் கோவிலில் வைகாசி மாத விசாக நட்சத்திரத்தில் நடைபெறும் வருடாந்திர திருவிழா தற்போது விவாதத்திற்குரியதாக மாறியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக திருவிழாவில் பட்டியலின மக்களை பங்கேற்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்காக அவர்கள் வருவாய் மற்றும் காவல்துறையிடம் பல முறை மனு அளித்தும் தீர்வு கிடைக்கவில்லை. இந்த ஆண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும் திருவிழாவை நடத்த முடிவு செய்துள்ளனர். ஆனால் அவர்களும் கோவில் திருவிழாவில் பங்கேற்க அனுமதிக்க வேண்டும் என்றும் நிர்வாகத்தில் இடம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கையுடன் கோவில் முன்பாக 100க்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. சட்டம் ஒழுங்கு நிலையை பராமரிக்க மாவட்ட நிர்வாகம் அங்கு அதிக அளவில் போலீசாரை குவித்துள்ளது. கிராமம் முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் கோரிக்கை மனுவை அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் அனுப்பி உடனடியான நடவடிக்கை எடுத்து சரியான தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.